என்னம்மா ஒரு சொம்புல தண்ணி கேட்டா அதிக அதிகமா பேசுற?
யோ, உனக்கு தண்ணி கொடுத்தா நீ சொம்ப திருப்பி தர மாட்டேற, உனக்கு எப்படி தண்ணி தருவாங்க?
வெளிநாட்டுலாம் போய் பாரு, ஒரு வாட்டி யூஸ் பண்ண போற இன்னொரு வாட்டி யூஸ் பண்ண மாட்டாங்க. சிமெண்ட் மூட்டை தூக்கிறாங்க, தண்ணி கடை நெக்கல பேசுங்கிறா.
யோ, தண்ணி தர முடியாது, போய் உன் இன்ஜினியர் வாங்கி தர சொல்லு.
அந்த கம்யூனிட்டி பையன் போய்க்கிறான்னு தெரியல, கொஞ்சம் தண்ணி கொடு கொஞ்சம்.
ஒரு இன்ஜினியர் போய் எப்படி திட்டுறான் பாரு, ஐயோ பையன் போயா.
எங்க அம்மா எனக்கு மதுரை கத்து கொடுத்துக்குதே, உனக்கு உங்க வீட்டுக்காரங்க முட்டு சொல்லி வச்சுக்கிறாரு பெருசா.
இவனுங்க வீடு கட்ட ஆரம்பிக்கிறது போதும், அதை கூட இது கூட நீ கேட்கறது போற. ச்சே.
ஏ பையா பானி பானி.
பானி இல்ல பூரி இல்ல, தரமாட்டாங்க தண்ணி கேட்டா.
பானி இல்லையா? அப்போ ஒர்க் நை.
ஒருக்க நெய் போட்டுனா செய்ய, டால்டா போட்டுனா செய்ய, எனக்கு நான் மனுஷன் அந்த சூப்பர் கேட்டுக்கோ.
பானி நை, ஒர்க்கும் நை.
போடா பருப்பு முக்கா, பானி நெய்யா பூரி நெய்யா, எனக்கு நான் மனுஷன்.
சார் சிமெண்ட் 50 மூட்டை இறங்கி சார், மண் ஒரு லோடு இறங்கி சார்.
சரி சரி,
என் மாமியாருக்கு அரிசி ஊருக்கு போயிடறாங்க சார்.
அதெல்லாம் நான் கேட்டேன், உங்க மாமியார் எங்க போச்சு வந்துச்சுன்னு.
இல்லை சார், சொல்லிடுறது நல்லது இல்லை.
நல்லதோ கெட்டதோ உங்க மாமியார் பத்தி என்கிட்ட பேச வச்சுக்காத.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்பா. என்னப்பா எப்படி போய் எனக்கு எல்லாம்?
எங்க போயிருக்குதே தண்ணி தாங்க எடுக்குதுன்னு சிமெண்ட் மூட்டை இறக்குறவங்க கேட்டான். கேட்டா தண்ணி தர மாட்டேன் அந்த வீட்டுக்காரம்மா.
தண்ணி கொடுக்க மாட்டேன்றாங்களா? யோ தண்ணி தான் வாங்கி கொடுக்குறது.
அவர் கேட்டால் திட்டுறாங்க, நான் கேட்டால் திட்ட மாட்டாங்க.
யோ அவங்க கிட்ட யாரையும் வாங்கி கொடுக்க சொன்னதே, நீ காசு கொடுத்து வாங்கி கொடுக்குதுண்ணா.
நான் காசு கொடுத்து வாங்கினா நீ தான் காசு கொடுக்க மாட்டீங்களே.
எதை பத்தி பேசிட்டே இருக்கிறான் பாரு, போய் பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கி வந்து கொடுப்போம்.
சார் அது கொடுக்க மாட்டேன்ச்சு, அவன் கோச்சின்னு போயிட்டான்.
யாரையா யாரையா கோச்சிங் போனது?
இவ்வளோன்னு ஒருத்தர் வச்சுன்னு ஒருத்தர் இருப்பானே, வந்து பானி பானினா இல்லைன்னு தான் போயிட்டான்.
யோ சோட்டா இல்லையா, நல்லா வேலை பாப்பையா, என்னையா நீங்க பாத்துன்னு இருக்கீங்க?
சார் எங்கள் மாமியாருக்கு கழுத்தில் கரப்பாம்பூச்சி கடிச்சிச்சான், அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடறாங்க. நான் என்ன இது பார்த்து வந்துட்டேன் சார்.
எதோ கரப்பான் பூச்சி உங்க மாமியார் கட்சிச்சா? என்னையா பேசிட்டு இருக்கிற?
ஆமாம் சார், எங்கள் மாமியார் நைட் தூங்கி வந்துருக்காங்க, அப்போ கைத்தாண்டு வந்து கச்சிச்சு சார்.
சுண்ணாம்பு பைக் சொல்லுப்பா, அவங்க மாமியாருக்கு நல்லா ஆயிட்டான்.
சுண்ணாம்பு தான் வெத்தலை பாக்கு தலைவி சாப்பிட்டாங்களே.
டேய் உங்க மாமியார் கதை பேசாதடா, கொஞ்சம் பில்டிங் கதையாவது பேசுங்கடா.
கவலைப்படாதீங்க சார், இதுக்கு வாஸ் கழுவி வைக்க சொல்லி எங்கள் மாமியார் கூப்பிட்டு வந்து வைக்கிறேன் சார்.
நேத்துக்கு மாமியார் நொட்டத்தை கூட்டினாரா? வீடு கட்டவங்க வாசக்கால் வைக்கும்போது வைக்க தெரியாதா?
சார் நீங்க ஏன் சார் டென்ஷன் ஆகிறீங்க? அவன் கெடுக்கிறான் டுபாக்குறேன்.
பார் என்னை துபாயெல்லாம் சொல்கிற வச்சுக்கிறேன், எங்கள் மாமியார் கூப்பிட்டு செம்ம சண்டை வைப்பேன்.
மாமியாரு மாமியார் மாமியார் அப்படி என்னதான் இது மாமியார் மாமியார் மாமியார்ன்ற?
சார் அதெல்லாம் விடுங்க சார், அவன் பிள்ளைகா பையன் மாதிரி பேசி கிடப்பான். எதிர் வீட்டுல போய் தண்ணி கேளுங்க, நீங்க கேட்டா தருவாங்க.
சோட்டா ஆளு வேலை விட்டு போயிட்டானேயா, அதே எனக்கு மனசு கஷ்டமா இருக்குதியா.
சார் அவன் இருந்தா பானி பானி கேட்டுன்னு இருப்பான் சார், போனது நல்லது தான்.
ஒரு நாள் எங்கள் மாமியார் கண்ணில் எறும்பு கச்சிச்சு, எவ்வளோ தூச்சிட்டாங்க தெரியுமா சார்.
உங்க மாமியாருக்கு எறும்பு கடிச்சா என்ன ஆகுது, எலி கடிச்சா என்ன ஆகுது, எலிப்பேட்டை கடிச்சா என்ன ஆகுது? நான் கேட்டனா?
விடுங்க சார், சும்மா கத்தி கிடக்காதீங்க. என் கூட ஒருத்தர் 45 வயசு ஆள் இந்த மாதிரி தான் இருந்தாரு. அவர் தானா கத்தி கிடப்பாரு, கத்த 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 கா கான்னு குரல் வந்து இப்ப காக்கான்னு தான் கூப்பிடுறாங்க.
எங்கள் மாமியார் காக்காவுக்கு சோறு வைக்க சார், காக்காவுக்கும் இன்னொரு காக்காவுக்கும் சண்டை.
சண்டையில யார் ஜெயிச்சது?
ஒரு காக்கா ஜெயிச்சிச்சு, ஒரு காக்கா தோத்துச்சு. எங்கள் மாமியார் பாவம்னு பார்த்து தண்ணி கொடுத்துருந்தாங்க.
டேய் நீ எல்லாம் சூப்பர் சார்டா, ஒரு மாமியார் கதையே பேசுங்கிறியா, டென்ஷன் ஆக மாட்டாரு.
சார் வண்டி எடுத்துட்டாங்க, அப்படியே போனால் மாமியார் பிடிச்சிடலாம் சார்.
மாமியார் பிடிச்சி என்ன பண்ண போற?
அவங்களுக்கு கை காலெல்லாம் வலிக்கும், அதனால போய் கால் அமுத்தி விட்டு வரேன்.
கடவுளே, இந்த மாதிரி ஆளு என் தலையில கட்டிக்கிறீங்க பாரு, நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல.
சார் ஒன்னே பண்ண தேவையில்ல சார், எனக்கு தண்ணி தாக எடுக்குது, உங்களுக்கு தண்ணி வேணும். அந்த பொம்பளை கிட்ட போய் கொஞ்சம் தண்ணி கேளுங்க.
வந்து தொலைங்க.
சார், உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். எப்போ வந்தீங்க?
என்னப்பா என்ன விஷயம்?
எங்க மாமியார் தவறிட்டாங்க, ஒரு 5000 ரூபாய் கொடுங்க.
நீயும் மாமியாரா?
சார், எங்க மாமியார் தவிட்டா அதே மாதிரி 10,000 ரூபாய் தரணும் சார்.
ஏய், நான் கேட்டுக்கிறேன், டக்குன்னு நீ கேட்டுக்கிற. உங்க மாமியார் குத்துக்கல் மாதிரி தான் இருக்குது.
எங்க மாமியார் கரப்பான் பூச்சி கடிச்சிச்சு, உனக்கு தெரியுமா உனக்கு?
எங்க மாமியார் கூட தான் கொசு கச்சுது. நான் என்ன சொல்லி நான் சுத்தினுக்கிறேன்.
நான் இது மாமியார் மாமியார் மாமியார். ஐயோ என்னயா இது?
சார் அதை விடுங்க, அவங்களை கூப்பிடுங்க.
ஏமா யாரும்மா உள்ள? கொஞ்சம் வெளியே வாமா.
காலையிலே காக்கா வருது இல்லையா, இந்த எதிர் வீட்டுக்காரன் வந்துடணும். என்ன உங்களுக்கு பிரச்சனை?
தண்ணி கேட்டா ஏமா இல்லைன்ற, நீலாம் நல்லா இருப்பியா?
யோ என்ன பேசுற? தண்ணி கொடுத்தா இருந்தாலும் சொம்பே தர மாட்டாயா?
பெரிய சொம்பு 35 சொட்டக்குது பாதுல, அதை எடுத்துமே நான் என்ன பண்ண போறேன்?
எங்க மாமியார் வீட்டுல அதே மாதிரி 35 சொட்டை இருக்கிற சொம்பு இருக்குது.
அப்ப அந்த சொம்பை இவன் தான் எடுத்து போய் சார் கேளுங்க.
இங்க பாருங்க, நான் தண்ணி கொடுத்த சொம்பு 4-5 சொம்பு வரல. சொம்பு வந்தாதான் தண்ணி கொடுப்பேன்.
ஏமா தாகத்துக்கு தண்ணி கொடுத்தா புண்ணியம் சேருமா? ஏமா இப்படி எல்லாம் பண்றீங்க?
என்கிட்ட இதெல்லாம் பேசுறல்ல, போய் கடைக்காரன்ட்ட பேசுறான், அவனுக்கு தண்ணி விற்கிறானுங்களே.
நான் சொல்லுது?
கரெக்டா தான் சொல்லுது.
நான் கரெக்டா சொல்லிச்சு.
கடைக்காரர்கிட்ட போய் கேட்க முடியாது இல்ல.
இப்ப தண்ணி தரேன்ற இல்லைன்றியாமா?
அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தெத்துறாங்களே, வெக்க மேல உனக்கு. வா போலாம்.
உங்க மூஞ்சுக்காக வேணா நான் ஒரு அடி தண்ணி தரேன்.
பா மனசு இப்பதான் சந்தோஷமா இருக்குதுப்பா.
எங்களுக்கு சந்தோஷமா இல்லையா? இவருக்கு மட்டும் தண்ணி கொடுக்குறேன் நான், இவருக்கு உனக்கு என்ன?
யோ என்ன பேசுற?
நான் கரெக்டா தான் பேசுறேன். எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும். டேய் முச்சாமியா, முச்சாமியா வெளியே வாடா.
யாரு அங்க கட்டிங்க எடுத்த?
பாருங்க, இந்த ஆளுங்க தான்.
ஏமா முச்சாமியா, நாங்க 4 பேர் இருக்கிறோம். நாங்க 3 பேருக்கு கடை தண்ணி தர மாட்டாங்களா? இவரு கடை தான் தருவாங்களா உங்க மனைவி?
என்ன இது? அவங்க 3 பேர் கேட்டா தர மாட்டேன், எந்த ஆள் கேட்ட மாட்டேன் தர.
அவரு நல்ல மனுஷங்க, இதுங்கெல்லாம் ஃப்ராடுங்க.
இல்ல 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 இல்ல, ஏதோ டவுட் ஆகுதே, பார்த்து உஷாரா இருந்துக்க முச்சாமியா.
யோ என்னயா பேசுற?
கம்முனு இருங்க சார்.
உன்னை வாட்டி தண்ணி கிட்டின்னு வெளியே வர வேலை வச்சுக்காத. உள்ளப்பா உள்ளப்பா, எட்டு வீடு மேலே விட போறேன்.
யோ என்னயா கொஞ்ச நேரத்தை குடும்பத்தை கழிச்சு விட்ட?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க கேட்டா தண்ணி தர மாட்டாங்க, நீங்க கேட்டா மட்டும் தருவாங்களா? அதனால தான்.
எங்க மாமியார் 1975ல பிறந்துக்கிறாங்க.
இப்ப நான் உன்னை கேட்டனா?
எங்க மாமியார் 1969 பிறந்துக்கிறாங்க.
எங்க மாமியாருக்கு டொக்கே இருக்காது, உங்க மாமியார் டொக்கு இருக்கும்.
ஏய், டொக்கு இருந்தாலும் என் மாமியாருக்கு பல்லு இருக்குண்டா, உங்க மாமியார் மாதிரி இல்ல.
எங்க மாமியார் புடவை கட்டினா ஒரு மாதிரி இருப்பாங்க, சுடிதார் போட்டா ஒரு மாதிரி இருப்பாங்க, நைட்டி போட்டா ஒரு மாதிரி இருப்பாங்க.
ஏய், எங்க மாமியார் ஜீன்ஸ் பேண்ட் போட்டா அப்படியே குஷ்பு மாதிரி இருப்பாங்கடா.
ஏய், எங்க மாமியார் கால் தூசு ஒரு மாதிரி. உங்க மாமியார்
என் மாமியாருக்கு வயசானாலும் 15 வெள்ளை முடி தான் இருக்கும். உன் மாமியார் மாதிரி வெள்ளையா இருக்காது.
கொஞ்சம் புரியும். என் மாமியார் பத்தி தப்பா பேசுறா. ஏய் ஏய், இன்னும்
டேய் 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 விடுங்கப்பா, விடுங்கப்பா.
டேய், வேலை வேலை முடிச்சுட்டு போங்கடா.
ஐயோ வேலையா? ஐயோ விடுயா, விடுயா.
வேலை முடிச்சுட்டு போங்க.
எல்லாம் உறவாக்காதீங்க. சரி, என் மாமியாருக்கு போய் காப்பி போடலாம்.